கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த எபிசோடில் மனித உள்ளத்திற்காக கடவுள் பேராவலோடு ஏங்குகிறார் என்று சொல்லி அந்த வசனத்தை தியானிக்க சொல்லி அதை நிறைவு செய்திருந்தோம். அதாவது God yearns jealously for the spirit that He has made to dwell in us. அதாவது தான் படைத்து தன்னுடைய ஒரு பகுதியாக நம்முடைய உள்ளத்தில் குடியிருக்க செய்த அந்த ஆவியை குறித்து கடவுள் பேராவலோடு ஏங்குகிறார். He is yearning jealously என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ கடவுள் அந்த ஆவியோடு உறவாட வேண்டும் என்று பேராவலோடு ஏங்குகிறாராம். அப்போ நம்ம பல முறை என்ன பண்ணிடுறோம், முக்கால்வாசி நேரம் நம்முடைய சரீரத்துக்கு ஏதுவான காரியங்களை செய்துவிட்டு இந்த ஊனியல் பில் காரியங்களில் ஏதோ கடவுளை தேடிட்டு ஏதோ ஒரு வழிபாடை செலுத்திட்டு நம்ம நிறைவடைஞ்சிடறோம். ஆனால் கடவுளுடைய பகுதியிலிருந்து அவர் என்ன தேடுறாருங்கிறதே நம்ம விரும்பலை. அதைத்தான் நம்ம டீப்பாக பார்த்துட்ருக்கோம். அப்போ ஆவியில் தான் நம்ம அவரை திருப்திப்படுத்த முடியும், நம்முடைய ஆவிக்காக அவர் ஏங்குகிறார் என்று சொல்லி அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ஆவிக்காக ஏங்குகிறார்னா என்னென்னா, ரியலாக நம்மோட ஒரு ஃபெலோஷிப், நம்மோட ஒரு உறவு வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் ஏங்குகிறார். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம கடவுள்கிட்ட போகிறது எதுக்காக? நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். ஒரு ஜபிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் எதுக்காக? ஒரு திருப்பலிக்கு போகிறோன்னு சொன்னால் எதுக்காக? என்னுடைய தேவை நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நான் போகிறேன். எனக்கு ஒரு புள்ள பிறக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை நோய் போகணும், இல்லை கடன் பிரச்சனை தீரணும், இதுக்காகத்தான் நான் கடவுள்கிட்ட போகிறேன். அப்போ கடவுளுக்காக நம்ம கடவுள்கிட்ட போகிறது கிடையாது. அவரை நேசிக்கணும்னு நம்ம போகிறதில்ல. நாம் அவருடைய படைப்பு, அவரை ஆராதிக்கவே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்காக நம்ம போகிறதில்ல. உண்மையாக சொல்லுங்கள், அப்படியா போகிறோம்? இல்லவே இல்லை. ஆமாம், நான் இத்தனை நவநாள் எடுத்தால் எனக்கு என்ன கிடச்சிச்சு, நான் போய் இவ்வளோ ஜெபம் பண்ண எனக்கு என்ன கிடச்சிச்சு, நான் இவ்வளோ நாள் ஃபாஸ்டிங் இருந்து எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் ஏதோ நம்ம ஒரு தேவை நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நம்ம கடவுள்கிட்ட போகிறோம். ஆனால் அதுக்காக நம்ம போவது தவறு மட்டுமல்ல, அது கடவுளுக்கு விரோதமானது என்று சொல்லிட்டு நம்ம 1 யோவான் நாம் வாசிக்கணும். 2வது அதிகாரம் 15வது இறை வார்த்தை. 1 John chapter 2 verse 15 says, உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள், அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது அப்படிங்கிறார். அப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து எனக்கு இந்தந்த தேவைகளுக்காக நான் கடவுள்கிட்ட போய் உட்கார, இதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு தப்பு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ஜெபிக்கிறேன்னா, தந்தையின் மேல் இருக்கிற அன்பில் நம்ம போகலை, உலகத்தின் மீதும் அது கொடுக்கக்கூடிய அந்த பொருட்கள், அந்த ஆசைகள் மீதும் உள்ள பற்றினாலே நம்ம அப்பாட்ட போய் உட்காடுறோம். அப்போ இந்த வசனம் என்ன சொல்கிறது? உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள், அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது அப்படிங்கிறார். அப்போ நீ என்கிட்ட வர்றது என் மேலே உள்ள அன்பினால அல்ல, உன்னுடைய தேவை நிறைவேற்றவே. அப்போ நானோ உன்னுடைய ஆவியின் மீது பேராவலோடு ஏங்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறார்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம எப்படிப்பட்ட உறவு, ஒரு அன்புறவு கடவுள் மேலே வச்சுருக்கோம். நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் கட்டளையே நம்முடைய முழு ஆற்றலோட, முழு உள்ளத்தோட, முழு விருப்பத்தோட உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் நீ அன்பு கூர்வாயாக. ஃபஸ்ட்டு அதுதான் ப்ரைமரி. ஆனால் இன்றைக்கி அதை செய்கிறோமா? இல்லை. கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து பார்த்தோம்னா கடவுள் மீது உள்ள அன்பில் நம்ம என்ன செய்கிறோம்? இல்லை, எதுவுமே நம்ம செய்கிறதில்ல. நம்முடைய தேவைக்காக கடவுளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால தான் ஒரு கடினமான ஒரு வார்த்தையை கடவுள் யூஸ் பண்ணுறாரு. நம்ம வாசித்த அதே யாக்கோபு திருமுகம் 4வது அதிகாரம் 4வது இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது, விபச்சாரர் போல செயல்படுவோரே, உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா? உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார் அப்படிங்கிறார். விபச்சாரர் போல செயல்படுவோரே அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நம்ம கடவுளுக்கு துரோகம் செய்துவிட்டு ஒரு மனைவி எப்படி வேறொருவரோடு வாழ்கிறாளோ, இல்லை மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு ஒரு கணவன் வேறொருவரோடு வாழ்கிறது எவ்வளவு மிக மோசமானதோ, அது போல தான் கடவுள் இதை பார்க்கின்றார். நான் உனக்கு ஆன்மாவை கொடுத்து, ஆவியை கொடுத்து, வாழ்க்கையை கொடுத்து, அதில் உள்ள எல்லா உலக செல்வங்களை கொடுத்து உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆனால் உனக்கு என் மேலே அன்பு கிடையாது. நான் கொடுத்த அத்தனையும் பயன்படுத்தி நீ உன்னை நேசிக்கிற, பொருள்களை நேசிக்கிற, அந்த உலகத்தை நேசிக்கிற என்று சொல்லி விபசாரர் போல செயல்படுவோரே என்று சொல்லி ஒரு அழுத்தமான வார்த்தையை கொடுக்கின்றார். இந்த நாளிலே சிந்திப்போம், கடவுள் மீது எனக்கு அன்பு இருக்கிறதா? ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து சிந்திச்சு தீர்மானம் எடுங்கள். God bless you.